உறவுகளுக்கு வணக்கம். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னாடி வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துறாரு. அந்த சந்திப்பின் போது ஒரு பத்திரிகையாளர் வந்து அண்ணன் சீமான்கிட்ட ஒரு கேள்வி வைக்கிறாரு. அதாவது தமிழ்நாட்டுடைய தென் மாவட்டங்கள்ல வந்து பாஜக தான் வந்து வலுவா இருக்குது, பாஜக வந்து தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சியாக வந்து அண்ணாமலை சொல்றாரு, இதை பற்றிய உங்கள் கருத்து என்ன அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகையாளர் வந்து அண்ணன் சீமான்கிட்ட கேட்கறாங்க. அதுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் பதிலளிக்கும் போது என்ன சொல்றாருன்னா, நீங்க தமிழ்நாட்டுல வந்து தனிச்சு நின்று எங்கள் நாம் தமிழ் கட்சியை விட ஒரு ஓட்டு நீங்க அதிகமா வாங்கினாலும் நான் வந்து கட்சியை கலைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி சவால் விடுறாரு.
ஆனா தமிழகத்துல தமிழகத்துல தென் மாநிலத்துல மூன்றாவது பெரிய கட்சியா பாரதிய ஜனதா வந்து உருவெடுக்கும்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
தனிச்சு நின்று போட்டிட்டு ஆண்மகனா காட்டு. நீ இப்ப தேர்தல் ஜூன் நாலுக்கு பிறகு இண்டிவிஜுவலா இண்டிவிஜுவலா உங்களுடைய தனித்துவ தனியா நீங்க பெற்ற வாக்கு எவ்வளவு? என்னை தாண்டி இருந்துச்சுன்னா நான் கட்சி கலைச்சிட்டு போயிடுறேன். யார் மூணாவது பெரிய, யார் பெரிய கட்சின்னு தெரிஞ்சிடும்ல. தனிச்சு கூட்டணியா நீட்டு கூட்டிக்கிட்டு கூடாது. ஒண்டி கொண்டி நின்று சிங்கமா நிக்கணும்.
இந்த சவால் தான் வந்து கடந்த இரண்டு தினங்களா சோசியல் மீடியாவில் வந்து சங்கிங்க வந்து கதறிட்டு இருக்காங்க. நாம் தமிழ் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்களையும் கேலி கிண்டல் பண்ணிட்டு கதறிட்டு இருக்காங்க. இது குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போறோம். அதாவது தமிழ்நாட்டில் பாஜகன்ற ஒரு கட்சிக்கு வந்து மார்க் போடணும் அப்படின்னா நான் அதுக்கு வந்து பூஜ்ஜியம் தான் போடுவேன்னு சொல்லி ஐயா ராமதாஸ் அவர்கள் சொன்னார். இந்த ராமதாஸ் அவர்களும் இன்னும் இது இதர கட்சிகளும் பாஜகவோடு இந்த தேர்தலில் நிக்காம கூட்டணியோடு சேராம இருந்திருந்தா பாஜகவின் நிலைமை வந்து தமிழ்நாட்டில் வந்து சூழியம் அப்படிங்கிற ஒரு நிலை தான் வந்திருக்கும். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்போ திருவண்ணாமலையில ஒரு கூட்டத்தில் பேசும்போது சொல்றாரு, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மட்டும் எப்படிடா நீங்க சாதிய கட்சிகள் எல்லாம் ஒரு கூட்டணி அமைச்சு அந்த கூட்டணி கட்சிகள் எல்லாரும் போயிட்டு பிஜேபி எப்படிடா கூட்டணி வச்சீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பினாரு. இந்த கேள்விதான் நமக்கு இப்ப ஞாபகத்துக்கு வருது. இந்த சாதிய கட்சிகள் எல்லாருமே கூட்டணி மட்டும் பாஜகவோடு வைக்காம போயிருந்தா பாஜகவுடைய நிலைமை வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பூஜ்ஜியம்ன்றது தான் நிலைமையா ஏற்பட்டிருக்கும். இந்த நிலை ஏற்பட வேண்டிய சூழலை வந்து இந்த இதர கட்சிகள் எல்லாம் வந்து கெடுத்துட்டாங்கன்றது தான் இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புறேன். ஒருவேளை இந்த கட்சிகள் எல்லாம் பாஜகவோட கூட்டணி வச்ச வைக்காம போயிருந்தாங்கன்னா இந்த பாஜகவுடைய அண்ணாமலை மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து இந்த வாய்ஸோட ஆள்லாம் பேசியிருக்க முடியாது. இந்த வாய்ஸோட ஆள்லாம் பேசுறதுக்கு காரணம் யாரு? இந்த சாதிய கட்சிகள் தான். இந்த கட்சிகள் எல்லாம் பிஜேபியோட கூட்டணி வச்சதுனாலதான் இந்த அண்ணாமலை மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து இந்த வாய்ஸ் ஆர்டர் பேசிட்டு இருக்காங்க. தேர்தல் முடிகிறவர்களும் தமிழர் தமிழர்னு நாம் தமிழ் கட்சி பேசுறது எல்லாமே காப்பி அடிச்சு பேசுற இந்த அண்ணாமலை, மோடி, இந்த அமித்ஷா கூட்டங்கள்லாம் இப்ப தேர்தல் முடிஞ்சு பிறகு பாருங்க, ஒடிசாவில வி கே பாண்டியன்ற ஒரு தமிழர் வந்து அங்க மக்கள் மத்தியில போயிட்டு மக்களுக்கு வந்து பணி புரிஞ்சு மக்களோட மக்களாக நின்று மக்கள் மத்தியில வந்து செல்வாக்கு பெற்றிருக்காங்க. ஆனா அந்த அமித்ஷா மாதிரி ஆளுங்க, மோடி மாதிரி ஆளுங்க வேத காலத்துல புராண காலங்கள்ல புராண கதைகள்ல வர்ற மாதிரி மக்களோட மக்களாக எந்த வகையிலும் இணையறதே கிடையாது. ஒரு சிகப்பு கம்பளத்தை விரிச்சிடுறது, அதுல அதுல வந்து வண்டியை ஓட விடுறது, அதுல வந்து மக்கள் மத்தியில அப்படி கை காமிச்சுன்னு போறது, அந்த சிகப்பு கம்பளத்திலேயே வந்து நடந்து போறது, மக்கள் வந்து கை கொடுக்க வந்தாலும் அவங்க தொடர்றது கிடையாது, மக்கள் வந்து பேச வந்தாவோ அவங்க கிட்ட நிக்கிறது கிடையாது. பச்சை குழந்தைங்க மோடி மோதியோட நின்று ஒரு போட்டோ எடுத்துக்கிறதுக்கு அவங்களோட கை கொடுக்கறதுக்கு வந்தாலும் அவங்களால தொடர்றதில்ல. என்ன பூம் பூம் மாட்டுக்காரன் பண்ற வித்தைகளை போல குழந்தை நெத்தில காயினை வச்சு பின்புறமா தட்டுறது, இந்த மாதிரி வேலைகளை செய்யறது. மக்களோட மக்களாக எந்த ஒரு பிரச்சனையும் சேர்ந்துக்கிறது கிடையாது. சிகப்பு கம்பளம் விரிச்சு அதில் நடந்து மக்கள் மத்தியில கைகளை கைகளை அசைச்சு ஓட்டை வாங்கியெல்லாம் நினைக்கிற இவங்களுக்கு மத்தியில வி கே பாண்டியன் மாதிரி ஆளுங்க மக்களோடு மக்களாக எளிய மக்களோடு களத்துல நின்று மக்களுடைய மனங்கள்ல வந்து இடம் பிடிச்சு இன்னைக்கு உயர்ந்து நிக்கிறாங்க. நவீன் பட்நாயக் அவர்களுடைய ஆட்சியை வந்து அந்த மக்கள் வந்து கொண்டாடுவதற்கு மூல காரணமா இருந்திருக்காரு வி கே பாண்டியன் அவர்கள். அந்த வி கே பாண்டியன் வந்து எதிர்த்து பிரச்சாரம் பண்ணும்போது ஒடிசாவில் என்னன்னு பேசுறாங்க இவங்க, ஒடிசாவை ஒரு தமிழர் ஆள்வதா அப்படின்னு கேக்குறாங்க. ஏண்டா ஒடிசாவை தமிழ்காரன் ஆளக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க, தமிழ்நாட்டுல மட்டும் வந்து சங்கிங்க வந்து ஆண்டல முடியுமா? அதுக்கு நாங்க தமிழ்காரங்க அனுமதிக்கணுமா? தமிழ்நாட்டுடைய மரபிலேயே கழக மரபு இருக்கு, புரியுதுங்களா? இந்தியாவுடைய நிலப்பரப்பை எண்பது விழுக்காட்டு நிலப்பரப்பை வந்து மௌரியர்கள் ஆண்டாங்க. அப்ப கூட தமிழ்நாட்டை வந்து ஆள முடியல, தமிழ்நாட்டை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள மௌரியர்களை கொண்டு வர முடியல. முகலாயர்கள் இந்தியாவுடைய எண்பது விழுக்காடு நிலப்பரப்பை ஆண்டாங்க. அப்ப கூட வந்து முகலாயர்களால தமிழ்நாட்டை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியல. இதே உங்க மோடி உங்க மோடி இந்தியாவுடைய கிட்டத்தட்ட தொண்ணூறு விழுக்காடு நிலப்பரப்பை வந்து இன்னைக்கு வந்து ஆட்சி அதிகாரம் செய்து சந்திச்சு வெற்றி பெற்றிருக்காரு. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள வெற்றி பெற முடியுதா? இயல்பிலேயே தமிழுடைய ஒவ்வொரு ரத்தத்திலையுமே வந்து அந்த கழக மரபு இருக்கு. அதனாலதான் பாஜகவால தமிழ்நாட்டுக்குள்ள வந்து கால் வச்சு முடியல. இதைத்தான் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாரு அந்த பேட்டியில, பாஜக தேர்தலை தனித்து நின்று சந்திச்சு எங்களோட ஒரு ஓட்டு வாங்கிட்டோம், நாங்க வந்து கட்சியை கலைச்சிடறோம்னு சொல்றாரு. உண்மைதானே? எந்த கிராமத்துல போய் நீ போய் பாருங்க, சர்வே நீங்களே எடுங்க, நம்ம நம்ம சேனல்லே நம்ம எடுத்துருவோம், மக்கள்கிட்ட கருத்து காமிச்சு கருத்து கேட்டுருவோம், மோடியுடைய படத்தை காமிப்போம், அண்ணாவுடைய படத்தை காமிப்போம், இவங்க யாருன்னு கேட்டுருவோம். மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களுக்கு பாஜக இது வரலும் எந்த வகையிலையாவது துணிஞ்சு நின்று இருக்கா? அந்த பாஜகவுக்கு எப்படி தமிழ்நாட்டு மக்கள் வாக்கு செலுத்திடுவாங்க? தேர்தலை நீ ஒத்தைக்கு ஒத்தை சந்திச்சு நின்று நீங்க நிரூபி உன்னுடைய திறமைய. மக் உனக்கு வாக்கு செலுத்துறாங்களா செலுத்துறாங்க தெரியும். கடந்த காலங்களில் பிஜேபி நிலைமை என்ன? நோட்டாவோட நீங்க போட்டி போட்டிருந்தாலுங்க தானே நீங்க. அதைத்தானே அண்ணன் சீமான் அவர்கள் சுட்டி காமிக்கிறாரு. பாஜகவுக்கு எங்க இருக்கு ஓட்டு? அங்க ஒவ்வொரு கிராமமா போய் நம்ம அலசி எடுப்போம். எங்க ஊர்ல ஐம்பது பேரை கூட்டி தெரிய முடியல. ஏழாயிரத்தி ஐநூறு ஓட்டு உள்ள ஊர்ல ஐம்பது பேரை கூட்டின்னு ஒரு ஒரு கட்சியுடைய வேட்பாளரை கூட்டிட்டு போகிறதுக்கு வர்றதுக்கு ஆள் இல்லை. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எங்க தொகுதியிலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராமம் முழுவதுமே வந்து நாம் கட்சிக்கு வாக்கு செலுத்திருக்காங்க. இந்த தகவல்லாம் தேர்தலுக்கு அப்புறம் எனக்கு தெரிய வருது. இந்த தேர்தலில் நாம் தமிழ் கட்சி அதிமுக திமுகவுக்கு நிகரா ஒவ்வொரு தேர்தலையும் வந்து பூத்து கூட ஆள் இல்லாம கஷ்டப்பட்ட நாம் தமிழ் கட்சி இந்த தேர்தலில் அதிமுகவுக்கு திமுகவுக்கு நிகரா ஒவ்வொரு பூத்துக்கும் வந்து ஆட்களை போட்டு ஒவ்வொரு கிராமத்திலையும் வந்து நிர்வாகிகளை போட்டு நிர்வாகம் பண்ணி இந்த தேர்தலை சந்திச்சிருக்குது. பாஜகவுக்கு அந்த மாதிரி எந்த கிராமத்திலேயாவது ஒரு ஆள் ஒரு கிராமத்துல பிஜேபி காரன் வந்து இந்த பூத்துல உட்காந்தான்னு காமிங்க பார்ப்போம். அப்ப ஓட்டு மட்டும் உங்களுக்கு எப்படி கிடைச்சிரும் உங்களுக்கு? இதை மனதில் கொண்டுதான் அண்ணா வந்து சீமான் அவர்கள் சவால் இருக்காரு. புரியுதுங்களா? கூட்டணி கட்சிகள் எல்லாம் கூட்டிட்டு வர்றது, தங்களுடைய பரிவாரம் எல்லாம் கூட்டிட்டு வந்து அவங்கள மிரட்டி உருட்டி கூட்டணி சேர்த்துக்கிட்டு அவங்கள வந்து அவங்க மூலமா வாக்கு பெற்று நாங்கள் தமிழ்நாட்டின் மூன்றாவது கட்சின்னு பீத்திக்கிறது. தனிச்சு நில்லுங்க பார்ப்போம். இந்த தேர்தலை சந்திச்சிருந்தீங்கன்னா இவன் துணிவான ஒரு ஆண் மகன்றதை நாங்கள் ஏற்றுக்கிட்டு இருப்போம். சமீபத்தில் அதே போலதான் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஒடிசா மாவட்டத்தில் பிரச்சாரத்துக்கு போகும்போது என்ன சொல்றாருன்னா, பூரி ஜெகநாதர் கோயிலுடைய இந்த கஜானாவுடைய சாவி வந்து திருடு போயிட்டு இருக்குது, அந்த சாவி இப்ப எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும், அந்த சாவி இப்ப தமிழ்நாட்டில் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி தமிழர்களை வந்து ஒரு திருடர்களை போல சித்தரிக்கிறார். ஓட்டு கேட்க வரும்போதெல்லாம் இங்க வந்து திருக்குறள் பாடுறது என்ன, தமிழ் பாடல்களை மேற்கோள் காட்டுறது என்ன, தமிழ் மேல வந்து தீவிர பற்றுள்ளவர்களை காமிக்கிறது என்ன, அடுத்த பிறவினர் தான் தமிழனா பிறக்கணும்னு சொல்றது என்ன, எல்லா ராகங்களையும் எல்லா பாடல்களையும் பாடிடுறது நரேந்திர மோடி அவர்கள். ஆனா தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனேயே வடநாட்டில இருந்து ஒடிசாவில இருந்து தமிழர்களை வந்து இழிவுபடுத்துறது. இந்த பாஜகவுக்கு துணிவு இருந்தா இந்த நாடாளுமன்ற தேர்தல் அப்பயே பேசிருக்கணும் தானே. நீங்க பேசிருந்தீங்கன்னா உண்மையான ஆண்மகன்றதை நாங்க ஏத்துட்டு இருப்போம். தேர்தல் முடிஞ்சு போச்சு, இனி தமிழர் வாக்கு நமக்கு தேவையில்லை, அதனால தமிழர்களை வந்து திருடர்களா காமிக்கிறது. இந்த பாஜகவுக்கு தமிழர்கள் எப்படி வாக்கு செலுத்திருப்பாங்க? அதைத்தான் அண்ணன் வந்து சீமான் அவர்கள் சொல்றாரு. இந்த கூட்டு களவாணிகளுக்கு தமிழ்நாட்டுல என்ன வேலை? தமிழர் நலன் சார்ந்த எந்த திட்டத்தையாவது உறுதியாக வந்து பாஜக எதிர்த்திருக்குதா? ஈழத்தமிழர் பிரச்சனையில உங்க நிலைப்பாடு என்ன? மீனவர்களை சுட்டு வீழ்த்துறான் சிங்களவன், அவருடைய உங்க நிலைப்பாடு என்ன? இந்த பத்து ஆண்டுகள்ல நீங்க ஆட்சி புரிஞ்சிருக்கீங்க, மீனவன் செத்து செத்து தானே விழுந்துட்டு இருக்கான், உங்களுடைய நிலைப்பாடு என்ன? திமுக நேர் எதிரின்னு சொல்றீங்க. திமுக வந்து மெரினா கடற்கரையில நாங்க பேனா வைப்போம்னு சொல்லும் போது நீங்க எதிர்த்து நின்னீங்களா? நீங்க ரெண்டு பேரும் கூட்டு தலைவாணி தானே. அதை எதிர்த்து சவால் விட்டவர் சீமான் அவர்கள் தானே. காவேரி சிக்கல்ல உங்களுடைய நிலைப்பாடு என்ன? இந்திய சமஸ்கிருதியும் தமிழ்நாட்டுக்குள்ள திணிக்க கூடாதுன்னு சொல்லி அண்ணன் சவால் விடுறாரு. திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசி இருக்கீங்க.
உலக பொதுமறை கண்ட திருவள்ளுவனுக்கே நீங்க காவி சாயம் பூசி இன்னைக்கு வந்து அவனை வந்து காவி மயமாக்குன்னு நினைக்கிறீங்க. இந்த காவி சாயம் பூசுறதுல அண்ணாமலையுடைய நிலைப்பாடு என்ன? ஜூன் நாலுக்கு அப்புறம் நாம் தமிழ் கட்சியுடைய இந்த வாக்கு சதவீதத்தை பார்த்து இந்த அண்ணாமலை பாரு ஆளுங்க, இந்த சங்கி கூட்டங்கள் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிடுவாங்க. அது உறுதியாக இந்த தேர்தல் நடக்குன்றதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.